நீங்க ல லோக்கல் மேனேஜருக்கு கார் ஆன சொல்லி அந்த காரை எடுத்துட்டு போனது இன்னொருத்த

அடிச்சு போன ரெண்டு முன்னாடி தான் சிஎஸ்ஆர் போட்டு அதாவது கிட்டத்தட்ட மூணு வருஷமா காரை தேடிட்டு இருக்கோம் என்ன பண்ணிக்கணும் தேடிட்டு இருக்கும் போது பேங்க்குடைய மேனேஜர் வரைக்கும் போய் கேட்டிருக்கேன் ஏற்ற கேட்டாலும் கேட்போம் உங்க பேங்க்ல வந்து அட்ரெஸை கேட்டு இந்த மாதிரி நீங்க வேலை செய்யணும் சொல்லி திருடிட்டு போயிட்டான் கார் இல்லை சொல்லி அங்கே சொன்ன விஷயம் சொல்றேன் திருடிட்டு போயிட்டான் கார் இல்லைன்னு சொல்லி பேங்க்கில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு அவங்க அட்ரெஸில் எடுத்து பார்த்து அவங்க ஏஜென்சிக்கு கொடுத்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் அதில் வந்து எதுவுமே இல்லை அதில் கண்டுபிடிக்க முடியல சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக சிஎம்லிருந்து அத்தனை பேருக்கு பெடிஷன் எல்லாத்துக்குமே பெடிஷன் போட்டு கார் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் கிளறிவிட்டோம் போலீஸே வந்து ஒரு கார் எங்கே இருக்குன்னு சொல்லி லொக்கேஷனில் போட்டு பார்த்து அவன் அவங்க ஒரு செல் வந்து எல்லாமே முடங்கி முடங்கி போனேன் ஒரு மூணு வாரம் திருப்பி அதை போய் பெடிஷன் எடுத்து பாருங்க பெடிஷன் எடுத்து திருப்பி அதை சிஎஸ்ஆர் கூப்பிட்டு உயிர் தேடி கோயம்புத்தூர் இடத்துல அந்த எடுத்துகிட்டு போனாலையா கொடாக்கு மகந்திரம் வேலை செய்கிறோம் தான் எடுத்துகிட்டு போய் அவன் விற்றுட்டான் அதை பிடிச்சி ரெப்பேர் பண்ணி போனை தான் கார் எடுத்துகிட்டு வந்துடும் சரியா அதுக்கேட்டில் கொடாக்கு வேணும் தான் கேட்டீங்கன்னா போய் நிறைய டைம் போயிடுங்க அதான் இருக்கேன் கார்த்திக்னா இருக்கார் இல்லைங்க வந்ததே ஒன் தான் இருக்கு

வந்து யாருமே வரல வந்து நான் என்ன சொல்லு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுட்டு நீங்க சொல்லிட்டு பேச முடியும் நீட்டி நீட்டி வந்து வீணாபிஷன் எந்த ரூபாய்

ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேனல் ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் மூலியமா ஆர்டர் பாஸ் பண்ணா செல்லும் நான் ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி எனக்கு தெரியாதவன் வச்சு ஆர்டர் பண்ண முடியாது ஆர்பிட்ரேஷன் ஆக்டர் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அதன் மூலமே ஆர்டர் போடுறது தெரியுமா அதுதான் ஆர்பிட்ரேஷன் ஆர்பிட்ரேஷன் தமிழ் என்ன சொல்லுங்க ஆர்பிட்ரேஷன் ட்ரிபியூனல் தமிழ் என்ன தமிழ் என்ன

புரி சேர்ந்து <tacos> <cu> <coughs> <laughs> <laughs> நாட்டுல கொடுத்து போன வாரம் தான் காது எங்க இருக்குன்னு சொல்லி தேடி குடிச்சிட்டு வந்திருக்கேன் போன வாரம் தான்

சார் அங்க நிச்சயமா போறாங்க சிசி காருக்கா தரபுரகார சிசி காரு வந்தானே நேரா டைரக்ட்டா வண்டி பாக்கறதுக்கு